Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத ராசி பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு ராசிக்குமான புரட்டாசி மாத ராசி பலன்களை சொல்வதற்காக இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆச்சாரியா திருமதி கோமதி அவர்கள். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னி ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலனை வந்து இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
கன்னி ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலனை பத்தி நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அவங்க வந்து பெரிய அளவுக்கு சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க. சமாதான பிரியர்கள். நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துக்கு இவங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த சண்டை ஒன்றும் இல்லாமல் போயிடும். பெரிய பஞ்சாயத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இவங்க அந்த இடத்துக்கு போனாங்கன்னா அந்த சண்டை ஒன்றுமே இல்லாமல் சமாதானமாக போயிடும். அதுதான் கன்னிராசிக்காரங்களுக்கு ப்ளஸ்ஸே. அப்போ அவங்களுடைய ராசியில் சூரியன் வேற வந்திருக்கார். இவங்க ராசிநாதன் 12ஆம் இடத்துல போயிருக்கார். இப்போ இந்த மாதம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிற மாதம். ஏன்னா புதனும் சூரியனும் பரிவர்த்தனையாக இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் போய் 12ஆம் இடத்துல உட்காந்துட்டாரு, 12 கூடையவர் வந்து ராசிலேயே உட்காந்துட்டார். அப்போ இப்போ என்னன்னா தேவையில்லாத நம்ம எதுலையாவதுல போய் நம்ம சிக்கிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனாலும் தப்பிச்சு வந்துடுவீங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் அது எதுக்கு தேவையில்லாமல் போய் மாட்டிட்டு அப்புறமா வரக்கூடாது இல்லையா? அதனால் முன்னெச்சரிக்கையாக சொல்லிடுறேன். இந்த மாதம் நம்ம என்னென்னா பெரிய அளவுக்கு நம்ம முயற்சிகள் இது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு எடுக்காமல் நம்ம என்ன வேலையோ அதை மட்டும் நம்ம பண்ணிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருக்கிறனால நம்மளால் மற்றவங்களுக்கு பலன். நீங்கள் யாருக்காக இந்த மாதம் உங்களுக்கான மாதமே கிடையாது. நீங்கள் யாருக்காக ஒரு சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவங்க சூப்பராக வந்துடுவாங்க. நம்மளால் 4 பேர் நல்லா இருந்தால் நல்லது செய்யலாம் இல்லையா? அப்போ ஒரு நண்பர்கள், ஒரு உறவினர்கள், அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி உங்களை வழிநடத்துறதுக்கும் ஒரு ஆள் வேணும். அப்போ நீங்கள் யார் பேச்சை கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை, அவங்களுடைய பேச்சை இந்த மாதம் நீங்கள் அவங்க சொல்கிறது கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்க. கேட்டிங்கன்னா இந்த மாதம் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ராசிலேயே சுக்கிரன் வேற இருக்கார். அப்போ கன்னிராசிக்கு 2 கூடையவரும் 9 கூடையவரும் சுக்கிரன் அங்கேயே இருக்கார். இப்போ பணமும் பூரா எல்லாம் போயிடும். பணத்தை நமக்கெல்லாம் கையில் வச்சிருக்கவே முடியாது. நம்ம பேசினாலும் அங்கே பேச்சு எடுபடாது. அதனால தான் நான் என்ன சொன்னேன், மற்றவங்களுக்காக நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு சப்போர்ட்டான ஆளை நீங்கள் கூட வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் வீட்டுக்காரம்மா பேச்சு கேட்டால் நம்ம ஜெயிச்சிடலாம், வீட்டுக்காரர் பேச்சு கேட்டால் ஜெயிச்சிடலாம். ஏன்னா என்ன இல்லையோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ 2ஆம் அதிபதி நீசம், அப்போ குடும்பத்தில் ஒரு ஆள் சொல்கிறத கேட்டு போவோமே. இல்லை நான் பேசுகிறதும் பெருசுன்னு பேசக்கூடாது, நம்ம பேச்சு எடுபடாது. பணம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, கொடுத்தா திரும்பி வரவே வராது. இப்போ யாராவது உங்கள்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா கடன் கேட்குறாங்கன்னு வச்சுக்கங்களேன், கன்னிராசிக்காரங்கிட்ட வட்டி வருது, ஆஹா ஒரு 10,000 ரூபா மாதம் வட்டி வருதுன்னு 10 லட்சத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க. வட்டியும் கொடுப்பாங்க. 3 மாதம் வட்டி வரும், அதுக்கப்புறம் வட்டி வராது, அசல் வராது. இந்த மாதிரி தான் நம்ம நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு கடன் கேட்குறாங்கன்னு இப்போ நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாங்க, எப்போ கொடுப்பா நான் தந்துறேன், அவங்களும் நம்பிக்கையாக தான் கொடுப்பாங்க, அவங்களும் நம்பிக்கையாக தான் இருப்பாங்க. இவங்ககிட்ட அந்த பணம் வாங்கின நேரம் இந்த கிரகம் என்ன பண்ணுன்னா அவங்கள இவங்களை கட்ட விடாமல் பண்ணி வச்சு, அதனால் இப்போ இந்த மாதிரி நீசமாக இருக்கிற நேரத்தில் கொடுத்தா என்ன ஆகு, அந்த பணம் நமக்கு வந்து சேராது, நம்ம அனுபவிக்க முடியாது. அதுதான் நம்மளுடைய விதி. அப்போ விதி கொடுப்பனைய மதியால வெல்லலான்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் கோச்சார கிரகம். அப்போ கோச்சார கிரகத்துக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை நம்ம பார்த்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சரிங்களா? அப்போ இப்போ சுக்கிரன் நீசமாக இருக்குது, ஒரு பிறந்த கால ஜாதகத்துலேயும் சுக்கிரன் நீசமாக இருக்குன்னா கண்டிப்பாக இப்போ வாயை திறந்தால் வீட்டில் சண்டை வந்துடும், வீட்டுக்காரமாக பிரிஞ்சே போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டுரும். அதனால் என்ன பண்ணக்கூடாதுங்க, பேசக்கூடாது. அதே மாதிரி அப்பாக்கிட்டே வாக்குவாதம் வரும். ஏன்னா 9 கூடையவர் அவர் தான், பாகிஸ்தானாதிபதி அவர் தான். ஐயோ எனக்கு இந்த மாதம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா எதுவும் நடக்காது, அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டில் வேற நம்ம லக்னத்துக்குள்ளேயே கேது வேற, கேது ராசிக்குள்ளேயே இருந்து என்ன பண்ணுவார், ஞானத்தை தான் கொடுப்பாரு, மற்ற எதையுமே நமக்கு கொடுக்க மாட்டார். அப்போ அனுபவங்களை கொடுத்து நம்மளை மேம்படுத்துறது தான் கேதுவுடைய வேலை. அப்போ நம்ம ராசிக்குள்ளே எப்போ கேது வந்தாரோ அப்போ எல்லாமே ஒரு மனம் வந்து ஒரு அமைதியாக ஆரம்பிச்சிருக்கும், ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு உண்டான தெளிவு, இதை நம்ம எப்படி சரி பண்ணலாங்கிறதுக்கு உண்டான ஆராய்ச்சி, இதெல்லாமே கண்டிப்பாக இந்த கேது பகவான் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தது செவ்வாய். ராசிக்கு 3 8ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். இப்போ போய் நான் வந்து ஒரு முயற்சி எடுத்து ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னா 10ல் இருக்கார், 10ல் இருந்தால் தொழில் பண்ணலாம் தான். என்ன தொழில் பண்ணலான்னா கமிஷன் பேஸில் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் செய்யலாம். முதலீடு போடக்கூடாது. ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மிஷினரி வாங்கி நான் வந்து இந்த தொழில் பண்ணுறேன்னா பண்ண வேண்டாம். என்னுடைய உழைப்பு நான் ஒரு ஒரு இது பண்ணுறேன், அதுக்கான வருமானம் வருது அப்படின்னா தாராளமாக நம்ம அந்த இதை நம்ம செய்யலாம். 8 கூடையவர் 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ தொழிலுக்காக நம்ம போடக்கூடிய பணம் முதலீடாக கிடக்கும். அப்போ முதலீடு போட்டு வைக்கிறது நல்லது தான். ஆனால் எப்படி போடணுங்க, அதாவது அழிஞ்சு போகிற பொருளாக போடக்கூடாது, இருக்கிற மாதிரியான பொருளாக போட்டு வைக்கலாம். அப்போ இப்போ மேலதிகாரிகள், நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க அல்லது நம்ம வேலையாட்கள், இவங்க எல்லாமே நம்ம கொஞ்சம் இப்போ டென்ஷன் கொடுப்பாங்க. ஏன்னா தொழில் சார்ந்த இடங்கள்ல ஒரு சில சில பிரச்சனைகளை இந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கிறனால கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது குரு பகவான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4 7ஆம் அதிபதி பாதகாதிபதி, அவரும் 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. இப்போ வீட்டில் அப்பா எது சொன்னாலும் நம்மகிட்ட சண்டைக்கு தான் வருவார், அம்மா கிட்ட என்ன பேசினாலும் அம்மாவும் சண்டைக்கு தான் வருவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, அப்பா அம்மாட்ட கொஞ்சம் பெருசாக அளவுக்கு நம்ம பேசிக்க. ஏன்னா பாதகாதிபதி போய் 9ல் உட்காந்துருக்காரு, 4 கூடையவரும் போய் 9ல் உட்காந்துருக்காரு. என்ன சிறப்பாக இருக்குன்னா உறவுகள் சார்ந்து தான் இதை கொடுக்குமா ஒழிஞ்சு மற்றபடி பாதகம் வந்து நான் 9ஆம் இடத்துல குரு இருந்து ராசியை பார்க்கறனால நமக்கு நல்ல ஒரு விஷயத்தை தான் கொடுப்பார். உறவுகளில் தான் பிரச்சனை கொடுப்பாரு. அப்போ 9ஆம் இடங்கிறது ஒரு குழந்தை பாக்கியம், உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுத்துருவார். நீங்கள் அப்பாவாகிறது 9ஆம் இடம் தான், உங்களுக்கு அப்பாவும் 9ஆம் இடம் தான். அப்பாங்கிற உறவுகிட்ட பிரச்சனை கொடுத்தாலும் நீங்கள் அப்பாவாகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா ராசியை பார்க்குறாரு, 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இப்போ கன்னி ராசிக்காரங்க ரொம்ப வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், குழந்தை இல்லைன்னா இந்த மாதம், ஏன்னா 12ஆம் அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்கனால ஒரு ஹாஸ்பிட்டல் மாற்றி, இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இன்னொரு ஹாஸ்பிட்டல் மாற்றி ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா கட்டாயம் குழந்தை கிடைக்குங்க. அதில் எந்த மாற்றமே கிடையாது. சரிங்களா? அடுத்தது சனி பகவான். இப்போ மிதுன ராசிக்கு, சாரி கன்னி ராசிக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்துல எப்படி இருக்கார்? வக்ர நிலையில் இருக்கார். அப்போ நம்ம செய்யக்கூடிய வேலை நெருக்கடியை கொடுக்கும். ஆனால் வேலை வந்து நிரந்தரமாக இருக்கும். இப்போ நீங்கள் எந்த ஒரு வேலையை செஞ்சீங்கனாலும் அந்த வேலையை நிரந்தரப்படுத்துறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம். இப்போ ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா இந்த வேலை தான் உங்களுக்கு பர்மனெண்ட்டான வேலை. ஆனால் அந்த வேலையில் அழுத்தம், சுமைகள், இன்னொருத்தர் வந்து அந்த வேலையை செய்கிறது, அழுத்தி நம்மளை வந்து வேலை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். அடுத்தது 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். கடன் நெருக்கடியை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த கடனை இல்லை எனக்கு இப்போவே கொடுத்தே ஆகணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த நெருக்கடிகளை கொடுப்பாங்க. அடுத்தது வெற்றியை கொடுக்கக்கூடியவரும் அவரே தான். என்னதான் நமக்கு நெருக்கடியை கொடுத்தாலும் அதுலேருந்து நம்மளை ரிலீஸ் பண்ணி நம்மளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரவரும் சனி பகவான் தான். கொஞ்சம் இந்த காலகட்டம் பார்த்திங்க அப்படின்னா இந்த 12 கூடியவரும் ராசியில் இருக்கிறனால, 6ஆம் அதிபதி வக்கரமாக இருக்கிறனால உடல் ஆரோக்கியம் சார்ந்து சில தொந்தரவுகளை கொடுக்கும். அது மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அது மட்டும் நம்ம உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நம்ம உடம்பை, நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிறது, நம்ம தேவையில்லாத அன்டைமில் சாப்பிட்றது, ஃபுட்டு தேவையில்லாமல் எடுத்துக்காமல் இருந்தீங்கனாலே போதும். புரட்டாசி மாதம் கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக விரதம் இருங்க. விரதம்னா என்னங்க? அசைவம் சாப்பிடாதீங்க. நீங்கள் ஏன்னா இது உங்களுக்கான மாதம். நீங்கள் அந்த மாதத்துல தான் பிறந்திருக்கீங்க, அந்த ராசிக்குள்ளே தான் சூரியன் வந்திருக்கார். அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த அசைவத்தை தவிர்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் எந்த முடிவு எடுத்தீங்கனாலும் அது சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அதுக்கான எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு நம்பிக்கையின் வழியில் சொல்லலை, உண்மையாலுமே அந்த சூரியன் அந்த புதனுடைய வீட்டுக்கு வரும்போது ஒரு அற்புதமான மாதம். அப்போ அந்த அசைவ உணவை தவிர்த்து நீங்கள் உங்களை மேம்படுத்திக்கிறதுக்கு எல்லா விஷயமும் பண்ணிங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க சிறப்பாக அடுத்தடுத்த வாழ்க்கையில் நல்ல பயணத்தை நோக்கி போகிறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போ இந்த மாதத்தில் அடுத்தது ராகு 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ராகு 7ஆம் இடத்துல இருந்தால் என்ன? பார்ட்னரு, நண்பர்கள் இவங்க எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனையை கொடுப்ப மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாமான்னு தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்னா 7ல் ராகு இருந்தால் பார்ட்னர் போட்டு தொழில் செஞ்சால் நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ திருமணம் செஞ்சாலுமே கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். ஏன்னா ஏமாற்றி கட்டிட்டு போயிடுவாங்க. எல்லாம் அத்தனை சொத்து இருக்குது, பையன் படிச்சிருக்கான் இப்படின்னு சொல்லிட்டு பையன் அந்த வேலைக்கு போகிறேன் இந்த வேலைக்கு போகிறேன்னு கடைசியில் அங்கே போய் பார்த்தா ஏமாற்றத்தை கொடுத்துரும். அதனால் அதையும் நம்ம கவனமாக அந்த கன்னிராசிக்காரங்க பார்த்துக்கணும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால அந்த மாதிரி தவறான வழிக்கு போக விடாது. இருந்தாலும் நம்மளும் என்ன பண்ணிக்கணுங்க, கொஞ்சம் கவனமாக அதில் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அவங்கள நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நல்ல ஃப்ரெண்டாகவே இருப்பாங்க, இப்போ பார்த்தா பிரச்சனை கொடுப்பாங்க. அதே மாதிரி 7ஆம் இடங்கிறது வாழ்க்கை துணையும் நல்லா அந்யோன்யமாக தான் இருந்திருப்பாங்க. இப்போ எப்போ ராகு அங்கே வந்துச்சோ அவங்களோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். இங்கே கேது வந்ததுனால என்னென்னா, இவர் எப்போ பார்த்தாலும் சாமியார் மாதிரி அமைதியாகவே இருப்பார். அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்ட்டு போவார். ஆனால் அவங்களோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறனால அங்கே வீட்டுக்குள்ளே சண்டை வந்துடும். இந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலைன்னா என்ன ஆகும், அவங்களுடைய இது வந்து, ஏன்னா 7ல் ராகு இருந்தால் அவங்களுக்கு தான் பாதிக்கும். அப்போ அவங்க தான் அந்த பாம்புனால என்னங்க சீர்றது, கோவப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க செய்வாங்க. யார்? வாழ்க்கை துணை செய்வாங்க, பார்ட்னர் செய்வாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். நம்ம அதை வந்து பார்த்துட்டோம். 10ஆம் இடத்துல கூடிய செவ்வாய் தொழிலை கொடுத்தாலுமே தொழிலில் நமக்கு ஒரு நெருக்கடிகளை நம்ம கொடுத்துக்கிட்டே வருவார் அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த கன்னிராசிக்கு நம்ம பொதுவாகவே எல்லா விஷயங்களையுமே நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தோம். இப்போ இந்த கன்னிராசிக்காரங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது, யார்கிட்டையும் அதிகமாக பேசக்கூடாது, மௌனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் என்ன வழிபாடு பண்ணுறது அப்படின்னா, சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு முறை கண்டிப்பாக திருப்பதி போயிட்டு வாங்க. ஏன்னா சூரியன் என்பது மலை, புதன் என்பது பெருமாள். அப்போ மலை மேல் உள்ள பெருமாள், நீங்கள் திருப்பதி முடிஞ்சால் போங்க, இல்லையா எந்த ஆலயத்தில் மலை மேல் பெருமாள் இருக்காரோ அந்த ஆலயத்துக்கு போய் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய 5 சனிக்கிழமையில் ஏதோ ஒரு சனிக்கிழமையாவது நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கான மாற்றங்களை இந்த மாதம் நிச்சயமாக கொடுப்பார். சரிங்களா? இது வந்து நம்ம பொதுவாக பாட்டோம். அடுத்தது இந்த கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல ஆன்மீகத்தில் வழிபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. முன்னோர்கள் வழிபாடு பண்ண, ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி சனி பகவான், அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த மகாலய அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். அதே மாதிரி இப்போ சுக்கிர நீசமாக இருக்கிறனால நவராத்திரி வழிபாடு, ஒரு 9 நவராத்திரியில் ஏதோ ஒரு நவராத்திரி அன்னைக்கு அந்த அம்பாளை போய் 9 வாரம் 9 நாளும் 9 அவதாரங்கள் வந்து நமக்கு அம்பாள் வந்து வழிபாடு பண்ணி அதுக்கான பூஜைகள்லாம் நம்ம செய்வாங்க. ஒரு நாளாவது நம்ம அதை வழிபாட்டில் கலந்துக்கிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்கி அம்பாளுக்கு செலுத்தி நம்ம வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா. கன்னி ராசி பத்தி ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல்ல இன்னொரு ராசி பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.